Pebbles Tamil.
Welcome back to Pebbles Tamil channel viewers. வெளியவே இன்ட்ரோ போட்டு தான் உள்ளே ஏறுவேன். இன்னைக்கு ஒரு மாறுதலாக பஸ்ஸில் ஏறிட்டேங்க. நைன்டி ஒன் ஆர் இந்த பஸ்ஸில் தான் இன்னைக்கு travel பண்ண போகிறேன். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்துலேருந்து வேளச்சேரி வரைக்கும் போகிறதுக்கு உண்டான பஸ். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ். இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா செவன்டீன் ருபீஸுங்க. ஊரப்பாக்கத்துலேருந்து பஸ்ஸு you turn போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பஸ் இப்போ நிற்கிறதாங்க ஊரப்பாக்கம் பஸ் ஸ்டாப். இந்த நைன்டி ஒன் ஆர் பஸ்ஸு ஒரு நார்மல் கட்டண பேருந்து தான். அதனால எல்லா பஸ் ஸ்டாப்லேயும் நின்று தாங்க வரும். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ரைட் ஹேண்ட் சைடில் வண்டலூர் பிரிட்ஜுங்க. நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தால் இந்த பிரிட்ஜ்லேயே ஏறி இறங்கி ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கனாலே உங்களுக்கு தாம்பரம் வந்துடும். இப்போ பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா வண்டலூர் பஸ் ஸ்டாப்புங்க. தாம்பரத்துலேருந்து உங்களுக்கு திருவான்மியூர் போகிற நைன்டி ஒன் பஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபுல்லாக தான் இருக்கும். தாம்பரத்தில் நீங்கள் இருக்கும்போது இந்த நைன்டி ஒன் ஆர் பஸ் வந்ததுன்னா ஈச்சங்காடு, காமாட்சி ஹாஸ்பிட்டல்லாம் போகிறவங்க இந்த பஸ்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்கும். இப்போது அடுத்ததாக வர்றது தான் பார்த்தீங்கன்னா வண்டலூர் கேட் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து உங்களுக்கு கோயம்பேடு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு கிலோமீட்டர், சென்னை ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டருங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் இந்த பிரிட்ஜு பார்க்கலாம், பெருங்களத்தூர் பிரிட்ஜு. இப்போ அடுத்ததாக வர்றதா பார்த்தீங்கன்னா பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப். நம்ம நார்மலாக சிட்டிக்குள்ளே ஓட்டுற டிரைவிங்க்கும் இங்கே பைபாஸ் டிரைவிங்க்கும் உண்மையிலேயே ஸ்பீடாக இருக்கும். உங்களுக்கு Timing ரொம்பவே சேவ் ஆகுங்க. பெருங்களத்தூர் முடிஞ்ச உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறதா மதுரவாயில் பைபாஸ். இங்கேருந்து துறைமுகம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர். ஆனால் சிட்டிக்குள்ளே நீங்கள் போய் போனீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் தேர்ட்டி கிலோமீட்டர்ஸில் நீங்கள் துறைமுகம் ரீச் பண்ணிடலாங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க இரும்புலியூர் பஸ் ஸ்டாப். இரும்புலியூருக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்க போகிறது தாங்க தாம்பரம் பஸ் ஸ்டாண்டுங்க. இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்க்குறதா மெப்ஸு.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் Tambaram sanatorium bus stand. MEPZ bus ஸ்டாண்ட்லேருந்தும் இப்போது பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு சித்தா ஹாஸ்பிட்டல் பார்க்கலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் Tambaram government hospital bus stop. அதுக்கு அடுத்ததாக இந்த பிரிட்ஜு தான் சிட்லப்பாக்கம் போகிறதுக்கு உண்டான பிரிட்ஜுங்க. சிட்லப்பாக்கம் அஸ்தினாபுரம் போகிறவங்கெல்லாம் இந்த பிரிட்ஜ் ஏறி ரைட் கட் பண்ணி போகலாம். இப்போ பஸ்ஸு நிற்கிறது தான் இந்த Chromepet bus stop. Chromepet bus ஸ்டாப்லேருந்தும் bus இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதுக்கு அடுத்ததா இந்த அடையார் ஆனந்த பவன் பஸ் ஸ்டாப் தாங்க Chromepet Saravana stores bus stop. இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போத்தீஸ், அடையார் ஆனந்த பவன், சென்னை சில்க்ஸ், ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜ் பிரியாணி, பாலாஜி பவன் குரோம்பேட்டையோட ஒரு முக்கியமான பஸ் ஸ்டாப்னு இதை சொல்லாங்க. அது தாண்டின உடனே வர்ற பிரிட்ஜில் இப்போ பஸ்ஸு மேலே போயிட்டு இருக்குங்க. இதில் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் போகிறது தான் தொரப்பாக்கம் ரேடியல் ரோடு. இந்த பிரிட்ஜ் முடிஞ்ச உடனே வர ஃபர்ஸ்ட் பஸ் ஸ்டாப்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் நியூ பிரிட்ஜ் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ நீங்கள் பார்க்கறதா வேல்ஸ் யூனிவர்சிட்டி பஸ் ஸ்டாப். அதுக்கு அடுத்ததா இப்போ நீங்கள் பார்க்கறதா D J Mart school bus stop. அதுக்கு அடுத்ததா இப்போ பஸ் நிற்கிறது தான் ஈச்சங்காடு ஜங்ஷன் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்ல நீங்க இறங்குனீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு போறது தான் Keezhkattalai, Ullagaram, Saint Thomas Mount. And அதுவே இந்த பிரிட்ஜுக்கு கீழே ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா வர்றதாங்க மேடவாக்கம் கூட்ரோடு, சுண்ணாம்பு குளத்தூர் பஸ் ஸ்டாப்.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதா Kamakshi memorial hospital bus stop. Kamakshi hospital வரைக்கும் நீங்கள் இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து வரலாங்க. இதுக்கு மேலே தொரப்பாக்கம், பெருங்குடி எல்லாமே போனோன்னா நீங்கள் அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி வேறு பஸ்ஸில் தான் போகணும். இப்போ bus left hand side cut பண்ணி தாங்க போயிட்டுருக்கு. இதில் அடுத்ததாக வர்றது பார்த்தீங்கன்னா பாலாஜி நகர் பஸ் ஸ்டாப். பாலாஜி நகருக்கு அடுத்ததாக நீங்கள் இந்த வேளச்சேரி வாட்டர் டேங்கை பார்க்கலாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்க்குறது தான் ராம் நகர், மடிப்பாக்கம் கூட் ரோடுக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் கைவேலி பஸ் ஸ்டாப். நீங்கள் வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லாம் போனால் இந்த கைவேலி பஸ் ஸ்டாப்பில் தாங்க இறங்கணும். இப்போது பஸ் ஸ்டாப் முடிஞ்ச உடனே அடுத்ததாக இந்த வேளச்சேரி பிரிட்ஜு மேலே தாங்க பஸ்ஸு போயிட்டுருக்கு. இந்த ட்ரெயின் ஒர்க் எல்லாமே இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மேக்ஸிமம் ஒன் இயரில் உங்களுக்கு ஈஸியாகவே நீங்கள் கிளாம்பாக்கம், தாம்பரம்லாம் போகலாங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது Chennai Silks bus stop. Okay viewers, இந்த travel வீடியோவையும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த ninety one R bus route எப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே நல்லா புரிஞ்சிருக்கும். இதுதான் வேளச்சேரி விஜய்நகர் பஸ் ஸ்டாண்டுங்க. இந்த வேளச்சேரி பஸ் ஸ்டாண்ட் நான் வந்து சேரும்போது டைம் ஃபைவ் ஓ கிளாக்குங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவர் டென் மினிட்ஸில் இந்த வேளச்சேரி வந்து ரீச் பண்ணிட்டேன். இந்த வந்த வழி பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம், வண்டலூர், தாம்பரம் அண்ட் அப்படியே வந்து குரோம்பேட்டை, தொரப்பாக்கம் ரேடியல் ரோட்லேருந்து காமாட்சி ஹாஸ்பிட்டல்லேருந்து லெஃப்ட் கட் பண்ணி இந்த வேளச்சேரி வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.